அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு களத்துல குரு, காரியத்துல சனி, இனி நடப்பது உங்களுக்கு ஜெயம் தாங்க. அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னி ராசியில பிறந்த நண்பர்களே, கடந்த ஆண்டுல நடந்த குரு பெயர்ச்சியில உங்க ராசிக்கு 8ஆம் வீடான மேஷ ராசியில, அதாவது அஷ்டமத்துல போய் மறைஞ்சிட்டாரு குரு பகவான். மேலும் அந்த குரு பகவானுக்கு 6ஆம் வீட்டுல, அதாவது கும்பராசியில இருந்த சனி பகவானுடைய பார்வையும் பட்டதால குருவால நற்பலன்களை கொடுக்க முடியாம போயிருச்சுங்க. ஆனா இப்ப மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சியானது நடக்க போகுது. மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாற போறாரு குரு பகவான். அப்ப கன்னி ராசியில பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு குரு பார்வையானது கிடைக்குதுங்க. சனி பார்வையிலிருந்து குரு பகவான் மாறிவிட்டார். மேலும் இந்த சனி பகவான் 6ஆம் வீட்டுல அமர்ந்திருக்கிறது இந்த தடவை உங்களுக்கு மிகப்பெரிய யோக அமைப்பினை தருதுன்னு சொல்லலாம்ங்க. மேலும் குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு கிடைக்கிறது, சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி தரப்போகுது. சரி, அது எந்த விதத்துல எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 6ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய சனி வேலையில உங்களுக்கு வெற்றியையும் லாபத்தையும் கொடுக்க போறாரு. எதிர்பார்த்தபடி உங்களுடைய படிப்புக்கு ஏற்ற மாதிரி, உங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி வேலை நிச்சயமா கிடைக்குங்க. அந்த வேலையில ஒரு மாற்றம் உண்டு. அது நீங்க எதிர்பார்த்த மாற்றமாக இருக்கும். நிம்மதி சந்தோஷம் உண்டுங்க. அதே போல கடன் எதிர்பார்த்த இடத்துல கடனுதவி கண்டிப்பாக கிடைக்கும். திருமணத்திற்காக கடன், வீட்டு கடன் இதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சுபகாரியம் நிச்சயமா நடக்குங்க, கவலை தேவையில்லை. குரு பகவானுக்கு சனி பார்வையானது இனிமே கிடையாதுங்க. ஸோ குரு பகவான் சுதந்திரமாக செயல்படுவார். குருவினுடைய 5ஆம் பார்வை உங்களுக்கு கிடைப்பதாக கண்டிப்பாக திருமண யோகம், குழந்தை பாக்கியம் என அனைத்துமே கிடைக்க போகுது. மேலும் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் அதனை தக்க வைத்து கொள்ளக்கூடிய ஞானத்தினையும் தெளிவையும் உங்களுக்கு கொடுப்பாரு. கல்வியிலும் சரி, ஆன்மீகத்திலும் சரி, மருத்துவத்துறையிலும் சரி, மிகப்பெரிய கௌரவத்தையும் பேர் புகழையும் நீங்க எட்ட போறீங்க. அந்த புகழின் உச்சிக்கே உங்களை குரு பகவான் கொண்டு போய் அமர வைக்க போறாருங்க. மேலும் இந்த சனி பகவான் அதுக்குரிய வேலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. வேலை பார்ப்பதால அதுக்குரிய திறமை, உழைப்பு உங்களுக்கு இருப்பதால ஊதியமும் பேர் புகழும் நிச்சயமா கிடைக்குங்க.
மேலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு சனியினுடைய பார்வையை விட்டு விலகுவதாலும் 8ஆம் வீட்டினை சனி பகவான் பார்ப்பதாலும் கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் காலகட்டமாக இது இருக்குங்க. இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. குரு பகவான் உங்களுக்காக இறங்கி வந்து சில காரியங்களை செய்ய போறாரு. ஏன்னா ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களை அந்த காரியங்களை செய்ய வைப்பாருங்க. அதன் வழியில இதுவரை இல்லாத அளவுக்கு கல்வியில வெற்றி கிடைக்கும். படிப்புல ஜெயித்து காட்டுவீங்க. எடுக்காத மதிப்பெண்ணை எடுத்து காட்டுவீங்க. தொழில் விஷயத்துல உங்களுடைய திறமை வெளிப்படும். குரு கேது தொடர்பு ஏற்படுவதால மருத்துவத்துறை மற்றும் கல்வித்துறை, ஆன்மீகம் இந்த 3 விஷயங்கள்ல கொடிகட்டி பறக்க போறீங்க. இதனை குரு பகவான் செஞ்சு வைப்பாரு. திருமண வாழ்க்கையிலும் சரி, உறவுகளிடமும் சரி, குழந்தைகளிடமும் சரி, உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதைங்கிறது உயருங்க. அவங்க மூலமாக வரும் பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் சரியாயிடும். 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் நிரந்தர வேலையையும் கொடுத்து உங்களுக்கு சம்பள உயர்வையும் கொடுப்பாருங்க. இந்த நேரத்தில் புதிய தொடர்புகள் ஏற்படும். வேலை வாய்ப்புக்காக தொடர்புகள் ஏற்படுங்க. அந்த தொடர்புகளை தக்க வச்சுக்கிட்டு உங்களுக்கு அது மிகவும் நல்லதை தரும். நீங்க எதிர்பார்த்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். வேலை தொழில் விஷயத்துல நீங்க எதிர்பார்த்தது நடக்குங்க. இந்த காலத்துல ஜென்மத்துல இருக்கக்கூடிய கேது இதுக்கெல்லாம் வழிவிடணும் இல்லையா? அதுக்காக நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் சங்கடஹர சதுர்த்தி நாட்கள்ல விநாயக பெருமானுக்கு தயிர் அபிஷேகம் செய்யுங்க. உங்களுடைய சங்கடங்கள் தடைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு நிச்சயம் நல்ல காரியங்கள் அனைத்துமே நடக்குங்க. நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.